வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மனப்பொருத்தம். கதைக்குள்ள போலாமா? இதோ பாருடி, நான் சொன்னா கேளு. உங்க அப்பா சொல்றாரு என்றதுக்காக அந்த குடும்பத்துல போய் நீ வாக்கப்படாத. குடும்பமா அது? டசன் கணக்குல ஜனங்க. வீட்டுல எப்ப பாரு திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். 4 பொண்ணுங்க, 2 பையங்க, 3 அக்காங்களுக்கு அப்புறம் இவன் தான் மூத்த பையன் வேற. நீ அந்த வீட்டுக்கு போனா வீட்டுக்கு மூத்த மருமகன்னு உன்னதான் எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. பாத்துக்க. இங்க ஒரே பொண்ணா செல்லமா வளர்ந்தவ நீ. அங்க போய் அந்த கும்பலுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு கிடப்பியா? எப்ப பாரு அந்த பொண்ணுங்க வந்து உக்காந்துடுவாங்க. உன்னால சமாளிக்க முடியாதுடி, சொன்னா கேளுடி என்று கெஞ்சினாள் சுலோச்சனா. அவளை சிரித்து கொண்டே கட்டி அணைத்த வினோதினி, அம்மா, என் மேல நீங்க வச்சிட்டு இருக்கிற பாசம் புரியுது. ஆனா என்ன பண்றது, ஆண்டவன் எனக்கு அங்கதான்னு முடி போட்டிருக்காரு. இத நான் சலிப்பா சொல்லல, சந்தோஷமாதான் சொல்றேன். ஆமாம்மா, எனக்கும் அந்த குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பாவோட சொந்தம் என்றதுக்காகவோ இல்ல அப்பா சொல்றாரு என்றதுக்காகவோ இல்ல. ஆ தெரியும், அந்த பையன் வினித நீ காதலிக்கிற, காதல் உன் கண்ணை மறைக்குது, அதுதானே? அம்மா, அது சொல்ல வரலம்மா. நான் வினித்த விரும்புறது உண்மைதான், ஆனா காதெல்லாம் என் கண்ணை மறைக்கலம்மா. பின்ன இதோ பாருங்க, சின்ன வயசுல இருந்து தனிமையில வளர்ந்த காரணம்தான் நீங்களும் அப்பாவும் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதனால உங்க சைடு சொந்தமும் நம்ம வீட்டுக்கு வர்றதில்ல போறதில்ல. அதே போலதான் அப்பா வீட்டு பக்கமும். இதனால பாட்டி தாத்தாங்க, மாமா, அத்தை, சித்தப்பான்னு எந்த உறவோட மகிமையும் எனக்கு தெரியல. நீங்களும் ஒரே பொண்ணு போதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதனால அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சின்னு யாரும் இல்லாம தனிமையாவே வளர்ந்துட்டேன். உங்களை விட்டா உறவுன்னு சொல்லிக்க யார் இருக்கா சொல்லுங்க? என்னோட கஷ்டம் அப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் விட்டு போன உறவு நம்மளை தேடி வந்தப்ப அதை அவர் ஏத்துக்கிட்டாரு. இப்ப நான் ஒரு பெரிய குடும்பத்துல வாக்கப்பட போறேன். 4 நாத்தனாருங்க, அத்தை, மாமா, மச்சினன்னு எனக்கு ஒரு பெரிய குடும்பம் கிடைச்சிருக்கு. நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா இவங்க வந்தாலே போதும், வீடு முழுக்க நிறைஞ்சிடும் இல்லம்மா என்றாள் வினோதினி. உனக்கு எல்லாம் விளையாட்டா இருக்கு, நான் சொன்னா கேட்க மாட்டேன்ற, அப்புறம் பாரு என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, என்னம்மா உங்க அம்மா புலம்ப ஆரம்பிச்சிட்டாளா என்று கேட்டுக்கொண்டு ஆபீஸுக்கு கிளம்பி வெளியே வந்தார் ரவிச்சந்திரன். ஆ, நான் புலம்புறது உங்களுக்கு தமாஷா இருக்குல்ல? நாளை பின்ன உங்க பொண்ணு அங்க வேலை செய்ய முடியல, எங்க மாமியாரு நாத்தனாரு எல்லாம் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை கேட்டு எங்க வீட்டுக்காரன் ஆடுறாருன்னு வந்து கண்ணை கசிக்கிட்டு நிப்பா, அப்ப தெரியும் உங்களுக்கு.
என் பொண்ணு பக்குவமானவ, அவளுக்கு யாரு எப்படி அனுசரிச்சு போகணும்னு நல்லாவே தெரியும். அவ பாத்துப்பா. அதுவும் இல்லாம ரேணுகாவும் நல்ல பொண்ணு. அவ என் கூட பிறக்கலனாலும் என் மேல அண்ணன்ற மரியாதை வச்சிட்டு இருப்பா. நம்ம குழந்தைய அவ நல்லா பாத்து பாப்பாரு. அதனால நீ புலம்புறதை விட்டுட்டு போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. நான் போய் மண்டபத்துக்கு பணத்தை கட்டிட்டு அப்படியே ஆபீஸுக்கு கிளம்புறேன். அம்மாடி, நீயும் வரியாம்மா? நான் உன்னை அப்படியே ஆபீஸ்ல இறக்கி விட்டுறேன் என்றார். சரிப்பா என்று அவருடன் புறப்பட்டாள் வினோதினி. எப்படின்னா போங்க, ஒரே பொண்ணை பொத்தி பொத்தி வளர்த்து அந்த கும்பல் எடுத்துட்டு போய் தள்ளணும்னு காலில் ரெக்க கட்டி பறக்குறீங்க. என்ன ஆக போதோ என்னவோ, ஒரு அளவுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் என்று புலம்பிக் கொண்டே கிச்சனுக்கு சென்றாள் சுலோச்சனா. வினோதினி ஆபீஸில் இறக்கி விட்டு விட்டு ரவிச்சந்திரன் செல்ல வினோதினி கடகடவென ஆபீஸ் உள்ளே வந்தாள். கையெழுத்து போட்டுவிட்டு தனது கேபினுக்கு வந்தவள் அங்கு வினித் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தாள். என்ன வினித், காலையில சீக்கிரம் வந்துட்டீங்களா? ஆமா, உங்க சீட்டுக்கு போகல, ஏன் சீட்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க என்று சிரித்து கொண்டே அருகில் இருந்த மற்றொரு சேரை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்தாள். அவளை பார்த்து சிரித்த வினித், ஒன்னும் இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன். வந்து பார்த்தா என் டீம்ல இன்னும் யாரும் வரல. அதுதான் நீ வந்துட்டு இருப்ப, உன்கிட்ட கொஞ்சம் கடலை போட்டுட்டு போலான்னு வந்தேன் என்றான் அவளை குறும்பாக பார்த்து கொண்டு. அது சரி, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, இன்னமும் கடலை போட்டுக்கிட்டு தான் இருப்பீங்களா? பின்ன கல்யாணம் ஆகுற வரைக்கும் பேச்சுலர் லைஃப் தானே, பேச்சுலர்ஸ்லாம் என்ன பண்ண முடியும், கடலை தான் போடணும் என்று சிரித்தான் வினித். சரி சரி கிளம்புங்க, விட்டா இப்படியே பேசிட்டு இருப்பீங்க என்று அவன் கைகளை பிடித்து இழுத்தாள் வினோதினி. சரி சரி நான் கிளம்புறேன். ஆமா, வீட்டுல அத்தை என்ன சொல்றாங்க, இன்னும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்களா? ஆமா வினித், நான் என்னவோ உங்களை எங்க சொந்தம்னு தெரிஞ்சுதான் காதலிச்சதா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம உங்க ஃபேமிலியில நிறைய பேர் இருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. வினித் சிரித்து கொண்டு, உங்க அம்மா பயப்படுறதும் நியாயம் தானே வினோ, ஒரே பொண்ணுன்னு உன்னை செல்லமா வளர்த்திருப்பாங்க. இப்போ ஒரு பெரிய கூட்டத்துல எப்படி கொண்டு போய் தள்ளுறதுன்னு அவங்க யோசிக்கிறது தப்பில்லையே என்றான். தனது தாய் நினைப்பதை அவன் அப்படியே கூறுவது அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. என்ன அப்படி பாக்குற? எப்படி இவன் நம்ம அம்மா நினைக்கிறத அப்படியே சொல்றான்னு பாக்குறியா? அது வெரி சிம்பிள். மனிதனோட மென்டாலிட்டி அப்படிதான். நம்ம மனசு இருக்கே, அது எப்போ நமக்கு சாதகமாவே தான் எல்லாத்தையும் யோசிக்கும். நம்ம கிட்ட இருக்கிறதை இல்ல நம்ம சூழ்நிலைய நமக்கு நெருக்கமாக போறவங்க ஏத்துப்பாங்களா, நமக்கு அவங்க ஒத்து போவாங்களா அப்படின்னே தான் யோசிக்கும். இப்ப பாரு, தனிமையில வளர்ந்த உன்னை கும்பல்ல தள்ள உங்க அம்மா பயப்படுற மாதிரி வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு செல்லமா வளர்ந்த ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா எங்க நம்ம கூட எல்லாம் சேராம இருப்பாளோ, நம்ம பையனை தனியா கூட்டிட்டு போயிடுவாளோன்னு எங்க அம்மா பயப்படுறாங்க. என்னத்தான் அவங்க உங்க அப்பா மேல ஒண்ணு விட்டு அண்ணன்ற மரியாதை வச்சிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு என்றான் வினீத்.
அப்ப இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிற பொறுப்பு நம்ம கிட்டதான் இருக்குன்னு சொல்லுங்க என்று சிரித்தாள் வினோதினி. ஏய், அப்படியே நினைக்கிற? இதுல சமாளிக்கிறது சகிச்சுட்டு போறதுன்னு ஒண்ணும் இல்ல. உன் மனசு எனக்கு தெரியும் வினோதினி. நீ கும்பலுக்கு ஏங்குறவ, உறவுக்கு ஏங்குறவன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது தெரிஞ்சுதான் நான் உன்னை காதலிச்சேன். எங்க குடும்பத்துக்கு நீ ஏத்த மருமகன்னு நான் உன்னை எப்போ தீர்மானிச்சிட்டேன். அதே போல உங்க அம்மா அப்பாவையும் நான் ஒரு மகனா இருந்து மரியாதையோட பார்த்துப்பேன். ஏன்னா உறவோட வலிமை எனக்கும் தெரியும். இப்படி மனசு ஒன்றுபட்ட நாம எதுக்கு சமாளிக்கணும்? நாம நம்ம இயல்புல இருந்தா அது போதும். பாரு, எல்லாம் சரியாகிடும். ஏதோ நான் காதல் மயக்கத்துல உனக்கு இப்பத்துக்கு எங்க குடும்பத்தாளுங்க கிட்ட இப்படி நடந்துக்கோ அப்படி நடந்துக்கோன்னு சொல்லி கொடுத்து நீயும் அதுக்கேத்த மாதிரி முதல்ல நடந்துகிட்டு அப்புறம் போக போக உன் இயல்புல நீ வாழும் போது அது வேற மாதிரி ஆகிடும். உன்னை ஃபர்ஸ்ட் டைம் எப்படி எங்க வீட்டுல பார்த்து ஏத்துக்கிறாங்களோ அதே போலதான் எப்பவும் எதிர்பார்ப்பாங்க. அதனால நீ எப்படி நடந்துக்கணுமோ உன் இயல்பு எதுவோ அது போல இரு, அதுதான் நல்லது. இல்ல எக்ஸாம்ல பிட்டடிச்சு பாஸ் பண்ற ஸ்டூடெண்ட் மாதிரி தான் ஆகிடும். அப்பத்திக்கு வேணா அவன் அந்த கேள்விக்கு பதில் காப்பி அடிச்சு பாஸ் பண்ணலாம். ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த கேள்விக்கான ஆன்சர் கடைசி வரைக்கும் தெரியாது என்றான் வினித் சிரித்து கொண்டு. நல்ல உதாரணம் தான் சொல்றீங்க என்று சிரித்தாள் வினோதினி. ஒரு வாரம் சென்றது. வினித் வினோதினி திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. என்னதான் திருமணத்தில் அனைத்து வேலைகளும் பரபரப்பாக செய்து கொண்டிருந்தாலும் ரேணுகா சுலோச்சனா மனதில் ஒருவித கலக்கமும் பயமும் இருந்து கொண்டிருந்தது. அன்று புகுந்த வீட்டிற்கு கிளம்பிக் கொண்டிருந்த தன் மகளுக்கு சீர்வரிசைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த சுலோச்சனா அருகில் வந்தாள் வினோதினி. என்னம்மா ரொம்ப பிஸியா என்றாள் அமைதியாக. டக்கென நிமிர்ந்து அவளை பார்த்து சுலோச்சனா கண்களை துடைத்து கொண்டு, ஆமாண்டி, எல்லா சீரும் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆகி போன உன் 3 நாத்தனாருங்களுக்கும் தனியா சீர் கொடுக்கணுமா உங்க மாமியார சொன்னாங்க. அது எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்படியே உனக்கான சீரு. என் கடமைய நான் சரியா செஞ்சிடறேன் என்று முணுமுணுத்து கொண்டு அனைத்தையும் கட்டி கொண்டிருந்தாள். அம்மா என்னம்மா என் மேல கோவமா என்று அவள் தோள்களை கட்டி கொண்டாள் வினோதினி. கோவம் இல்லடி, உங்க நாத்தனாருங்க மாமியார நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இப்போ உன்னை அங்க விட்டுட்டு வர நாங்க வரணுமான்னு யோசிக்கிறேன். அங்க வந்தா அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எங்களை எங்க அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு தோணுது. ஏன்னா பொண்ணு கொடுத்தவங்க எல்லாம் கொஞ்சம் எழப்பம் தானே. ஏமா அப்படிலாம் பேசிட்டு நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? அடியே, எந்த காலமா இருந்தாலும் இந்த சம்பிரதாயம் மட்டும் மாறாதுடி.
சரி, அதுதான் வினித் இருக்காருல்ல, அவர் பார்த்துப்பாரு. ஆமா, அவர் இந்த 3 நாள் இங்க இருந்ததால அத்தை மாமான்னு மரியாதையா பாசமா இருந்தாரு. அங்க போய் அவங்க வீட்டு ஆளுங்களை பார்த்ததும் எங்களை எங்க மதிப்பாரு? மாப்பிள்ளை முறுக்கு தானா வந்துடும். நீ வேணா பாரு, பாக்கத்தானே போற, நான் சொன்னா உனக்கு தெரியாது என்றாள் சுலோச்சனா சலிப்பாக. அன்று மதியம் வீட்டுக்கு வந்த தனது புது மருமகளை வரவேற்க அனைவரும் வாசலில் வந்து ஆவலாக காத்திருக்க அந்த கூட்டத்தை பார்த்து சற்று பயத்துடனேயே சென்றாள் சுலோச்சனா. தனது தம்பி மனைவிக்கு ஆரத்தி எடுத்த 3 நாத்தனார்களும் தனது தம்பியிடம் ஆரத்தி எடுத்ததற்கு காசு கேட்டு கேலி செய்ய வினித் சிரித்து கொண்டே 3 50 ரூபாய் நோட்டுகளை கொடுத்தான். என்னடா இது 150 ரூபாய் தர என்றாள் பெரிய அக்கா அந்த காசை வாங்கி கொண்டு. ஆளுக்கு 50 ரூபாய், சந்தோஷமா எடுத்துக்கோங்க என்றான் வினித் சிரித்து கொண்டு. ஆமா, 50 ரூபாயில என்னடா வரும் இப்பெல்லாம் என்று இரண்டாவது அக்கா கேலி செய்ய, அதுதானே, இப்பெல்லாம் எங்கேயாவது போகணும்னா ஆட்டோக்கே 50 ரூபாய் பத்தாது, அதை கொடுங்க என்று அவனது பாக்கெட்டில் கையை விட்டு 2 500 ரூபாயை எடுத்து அவர்களிடம் கொடுத்த வினோதினி, அண்ணி இந்தாங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க என்றாள் சிரித்து கொண்டு. அப்படி போடு வினோதினி, நீ சூப்பர்மா. பாத்தியாடா வினோதினிய, சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு தாராள மனசு, அவளை பார்த்து கத்துக்கோடா. அவ இப்படிதாம்மா வினோதினி, அவன் சரியான கஞ்ச பிசினாரி. ஆனா நீ எங்களை போல தானே நினைக்கிறேன். இனிமே நாம ஒரு கூட்டு சரியா என்ற மூன்றாவது நாத்தனாரை பார்த்து, ஓகே அண்ணி, நான் ரெடி உங்க கூட சேர என்று வினோதினி சந்தோஷமாகவும் இயல்பாகவும் அவர்களுடன் சேர்ந்து கொள்ள அவர்களை பார்த்து அனைவரும் சிரித்தனர். இதை பார்த்து கொண்டிருந்த ரேணுகாவின் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. அவள் சிரித்து கொண்டே ஒரு அடி முன்னால் வந்து, சரி சரி வாங்க இப்படி, என் மருமக உள்ள வரட்டும், அம்மாடி வாடா கண்ணு, அவளுங்க இப்படிதான் அறந்த வாளுங்க என்று தன் மகள்களை லேசாக அடித்து கொண்டு வினோதினியை உள்ளே அழைத்துச் சென்றாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்த சுலோச்சனாவையும் ரவிச்சந்திரனையும் பார்த்த வினித், வாங்க அத்த, வாங்க மாமா, என்ன அங்கே நின்னுட்டீங்க என்று அவர்களை கைகளை பிடித்து கொண்டான். இதற்குள் அவனது அப்பா சேகர் ஓடி வந்து, வாங்க சம்மந்தி வாங்க என்று அழைக்க தனது மருமகளை உள்ளே விட்டு வந்த ரேணுகாவும் ஓடி வந்து அவர்களை அழைத்துச் சென்றாள். அனைவரும் புது மருமகளை சுற்றி அமர்ந்து கொண்டு அரட்டை அடிக்க வினித்தின் தங்கை கடைக்குட்டி தம்பியும் ஓடி வந்தனர். அண்ணி அண்ணி வாங்க அண்ணி, நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க என்று அவளை தொட்டு பார்த்தாள் கலா. அவளை அணைத்து கொண்ட வினோதினி, ஏய் கலா குட்டி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையா என்றாள். இல்ல அண்ணி, நீங்க வர்றீங்கன்னு இன்னைக்கு நாங்க லீவ் போட்டுட்டோம், ஆனா சாயங்காலம் டியூஷனுக்கு போகணும் என்றான் வினித்தின் தம்பி சுரேஷ். ஓ அப்படியா, ஆமா நீ 10th இல்ல? ஆமா அண்ணி, நான் 10th, இவன் 9th. ஓ வெரி குட். ஆமா எந்த சப்ஜெக்டுக்கு டியூஷன் போறீங்க ரெண்டு பேரும்? மேக்ஸுக்கு தான் அண்ணி. அப்படியா, எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட். என்ன நீ சொல்றீங்க?
ஆமா, சின்ன வயசுல இருந்து மேக்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சதே. அப்பனா அண்ணி நீங்களே எங்களுக்கு சொல்லி தரீங்களா? எங்களால அவ்வளோ தூரம் டியூஷனுக்கு போக முடியல அண்ணி என்றாள் கலா. சொல்லி தரீங்களா? இனிமே நான் தான் சொல்லி தருவேன். நாளைல இருந்து நீங்க ஸ்கூல்ல இருந்து வந்து நிம்மதியா சாப்பிட்டு நான் வர்ற வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க. நான் வந்ததும் நம்ம படிக்கலாம், சரியா என்றாள் அவர்கள் கன்னத்தை பிடித்து கொண்டு. ஐயா ஜாலி, நீங்க ரொம்ப நல்ல அண்ணி என்று அவளை கட்டி கொண்ட கலா, அண்ணி இனிமேலும் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா நான் செய்யறேன், நீங்க என்கிட்ட சொல்லுங்க என்றாள் கலா. ஆமா அண்ணி, உங்களுக்கு ஏதாவது கடைக்கு போகணும்னா கூட நானே சைக்கிள்ல போய் வாங்கிட்டு வரேன் என்றான் சுரேஷ். அதெல்லாம் பாத்துக்கலாம், நீங்க நல்லா படிங்க, அது போதும் என்றாள் வினோதினி. இதையெல்லாம் பார்த்து சிரித்து கொண்டிருந்த வினித், அப்பாடா, இந்த மாசத்துல இருந்து டியூஷன் ஃபீஸ் மிச்சம் என்றான். பாத்தியா வினோதினி, நான் சொல்லல அவன் ஒரு கஞ்ச பிசுறான்னு நிரூபிக்கிறான் பாரு என்றாள் மூன்றாவது நாத்தனார் அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு. அனைவரும் சிரித்து கொண்டிருக்க சுலோச்சனா முகத்தில் மட்டும் ஏதோ கலவரம் தெரிந்து கொண்டிருந்தது. சரி சரி, பந்தி போடலாம் வாங்க, பாவம் சம்மந்திங்களை எவ்வளவு நேரம் காக்க வைக்கிறது. அம்மாடி எழுந்து அந்த பாயை எடுத்து போடு. ஏய் பசங்களா, போய் இலைய எடுத்துட்டு வாங்க என்று அங்கு விரைந்து வந்தார் சேகர். அனைவரும் எழுந்து கொள்ள வினோதினி நேராக அடுப்படிக்கு சென்று தனியாக அப்பளம் பொரித்துக் கொண்டிருந்த தனது மாமியாரிடம் சென்றாள். அத்த வாங்க சாப்பிடுவீங்க என்றாள் அவள் கைகளை பிடித்து கொண்டு. என்னம்மா நீ புது பொண்ணு, வீட்டுக்கு மொத மொத வந்திருக்க, நீ உக்காந்து சாப்பிடுமா, வா நீ வந்து உக்காரு என்றாள் அவள் கைகளை பிடித்து இழுத்து கொண்டு. அத்த அதெல்லாம் இல்ல, நீங்க மாமா அம்மா அப்பா பெரியவங்க எல்லாரும் உட்காருங்க, நாங்க பரிமாறுறோம், அப்புறம் நாங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்துக்கிறோம், நாங்க சின்னவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டே சாப்பிடுவோம், என்ன நான் சொல்றது என்றாள் வினோதினி தனது நாத்தனார்கள், அவர்கள் கணவர்கள், சுரேஷ் மற்றும் குழந்தைகள் அனைவரையும் பார்த்து. ஆமா ஆமா, அண்ணி சொல்றதுதான் சரி என்று கலா கத்த அவளை தொடர்ந்து நாத்தனார்கள், பிள்ளைகள் என அனைவரும் கத்தினர். இதை பார்த்த ரேணுகாவிற்கும் சேகருக்கும் முகத்தில் ஆனந்தம் பொங்கியது. வாங்க அண்ணி என்று ரேணுகா மகிழ்ச்சியோடு சுலோச்சனா கையை பிடித்திழுக்க சேகர் ரவிச்சந்தரை அழைத்து அவர் அருகில் அமர வைத்துக் கொண்டார். அனைத்து பெரியவர்களுக்கும் சிறியவர்கள் சுறுசுறுப்பாக பரிமாற அனைவரும் வயிறார சாப்பிட்டெழுந்தனர். அப்பாடா, நான் மாத்திரை போட்டுக்கணும், எங்க சாப்பிட லேட் ஆகுமோன்னு இருந்தேன் என்று அங்கிருந்த ஒரு பெரியவர் கூற, ஆமா நானும் தான் என்று சிரித்தாள் ஒரு மூதாட்டி. பரவாயில்ல ரேணுகா, உன் மருமக சாமர்த்தியசாலிதான், எப்படி நேக்கா பேசி பெருசுங்களை எல்லாம் மொத பந்தியில உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டா பாரு, ராசாத்தி நீ நல்லா இருப்படி கண்ணு என்று அவளுக்கு திருஷ்டி கழித்து விட்டு சென்றாள் அந்த மூதாட்டி.
பிறகு வினித், வினோதினி மற்றும் அனைத்து இளவட்டங்களும் சுற்றி அமர்ந்து கொண்டு தாங்களே ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டு சாப்பிட்டு முடித்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரேணுகா சுலோச்சனாவை தன் அறைக்கு தனியாக அழைத்துச் சென்றாள். அவளுடன் ஒன்றும் புரியாமல் சென்ற சுலோச்சனாவின் கைகளை டக்கென பிடித்து தன் கண்களில் ஒற்றி கொண்டாள் ரேணுகா. ரேணுகா, என்ன இது? எதுக்கு அழுதுட்டு என்றாள் சுலோச்சனா பதட்டத்துடன். இல்ல நீ, நம்ம வினோதினி கண்ணு ஒத்தையில வளர்ந்தது, அது எப்படி இருக்குமோ என்னமோ ஏதோனோ நான் பயந்தேன். நம்ம பையனை தனியா கூட்டிட்டு போயிடுமோ, நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடுமோன்னு கலங்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு அதோட குணத்தை பார்த்ததும் எனக்கு மனசுக்குள்ள தைரியம் வந்துடுச்சு. கூட்டு குடும்பத்துல பிறந்து வளர்ந்த நான் கூட எங்க மாமியார் வீட்டுக்கு போனப்ப எங்க நாத்தனாருங்க கூட ஒரு நாள் கூட இப்படி அனுசரிச்சு ஒன்னா உக்காந்து சாப்பிட்டதில்ல. ஆனா இவ வந்த முத நாளே அவங்க கூட நல்லா பழக ஆரம்பிச்சிட்டா. இது நடிப்பு இல்ல, இயல்பா அவ குணம்ன்றது நல்லாவே தெரியுது. குழந்தைய நல்லா வளர்த்திருக்கீங்க அண்ணி. இனிமேலும் அவ எங்க வீட்டு பொண்ணு, அவளை நாங்க கண்ணுக்குள்ள வச்சு தாங்குவோம். நீங்க கவலைப்படாதீங்க. என் மருமகளுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செய்யறேன். நீங்களும் இங்க அடிக்கடி வந்துட்டு இருந்தா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அண்ணி என்றாள் ரேணுகா கண்கள் கலங்க. சுலோச்சனாவிற்கு வாயில் வார்த்தைகள் வரவில்லை. அவள் மௌனம் அவளுக்கு 1000 பதில்களை மனதில் அளித்துக் கொண்டிருந்தது. 2 வருடத்தில் தனது மகளுக்கு சீர்வரிசைகளை எடுத்துக்கொண்டு ஆனந்தமாக வந்த சுலோச்சனாவையும் ரவிச்சந்திரனையும் அனைவரும் வாசல் வரை வந்து வரவேற்க, 7 மாத கர்ப்பிணியான வினோதினியை சேரில் அமர வைத்து ஆனந்தமாக நலங்கு வைத்துக் கொண்டு வளையல்களை அடுக்கிக் கொண்டிருந்தனர் அவளது நாத்தனார்களும் சொந்தங்களும். இதை பார்த்த அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் மனப்பொருத்தம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.